வணக்கங்க. நாம் இன்றைக்கி ஒரு மனை, அதாவது ஒரு வீடு வாங்கிறதுக்கு முன்னாடி எந்தெந்த ஆவணங்களை நம்ம செக் பண்ணிவிட்டு ஒரு வீடோ மனையோ வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல நீங்கள் ஒரு வீடோ மனையோ பிறரிடமிருந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு துறை சார்ந்த ஆவணங்களை முறையாக செக் பண்ணணுங்க. ஒன்று என்ன துறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை, மற்றொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை. இந்த பதிவுத்துறை ஆவணங்களையும் வருவாய்த்துறை ஆவணங்களையும் நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக செக் பண்ணிக்கணும். அதாவது கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு செக் பண்ணால் மட்டும்தான் பிற்காலத்தில், ஏன்னா நீங்கள் வாங்கக்கூடிய சொத்து வந்து உங்களோட முடிஞ்சு போகிற போகிறது இல்லை, உங்களுடைய சந்ததியினருக்கும் சந்ததியினரும், அதாவது வருங்காலம் மருங்காலம் வந்து அனுபவிக்க போகிற சொத்து. ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்கணும். அதுக்கு முதல்ல நம்ம பதிவுத்துறையில் எந்தெந்த ஆவணங்களை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் வாங்க போகிற நிலத்தினுடைய சர்வே நம்பர் மற்றும் உட்பிரிவு ஆகியிருந்தால் சப்டிவிஷன் நம்பரை கேட்டு வாங்கிட்டு நீங்கள் ஒரு சார்பதிவாளர் அலுவலகம் போயிட்டு அங்கே என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது வருடத்திற்கு வில்லங்கச் சான்றிதழ் தாங்க. அதாவது நீங்கள் குறிப்பிட்ட அந்த சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பருக்கு வில்லங்கச் சான்றிதழை கேட்டு வாங்குங்க. முப்பது வருடத்திற்கு அந்த வில்லங்கச் சான்றிதழை கேட்டு வாங்கிட்டு அந்த முப்பது வருடத்திற்கும் முறைப்படி, அதாவது எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை, எந்த ஒரு அடமானமோ குத்தகையோ இல்லை ஏதாவது லோன் எதுவும் வாங்கியிருக்காங்களா, அப்படி இல்லை ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நீங்கள் செக் பண்ணிக்கணும். அதில் எந்த ரெக்கார்டும் இல்லை அப்படின்னா அந்த முப்பது வருடத்திற்கு உள்ள லிங்க்டு டாக்குமெண்ட் என்று சொல்லக்கூடிய அசல் பத்திரங்களை வரிசையாக வாங்கி நீங்கள் பார்க்கணும். முப்பது வருடத்திற்கு யார் யார் பேரில் நடந்திருக்கோ பத்திரங்கள், அதை முறைப்படி வரிசையாக பத்திரங்களோட அசல் மீன்ஸ் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா நகல் காப்பியை வாங்கி அந்த வரிசையாக எல்லா அசல், அதாவது நகல் பத்திரங்களும் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். அதில் ஏதாவது நஸ் அசல் பத்திரம் மிஸ் ஆகி இருந்துச்சுன்னா, அசல் பத்திரம் அப்படிங்கிறது நான் சொல்கிறது என்ன அப்படின்னா நகல் காப்பி, அதாவது ஜெராக்ஸ் காப்பி. அதில் முப்பது வருடத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பத்திரம் பதிவு வந்து மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸ் என்று இருந்தால் அது என்ன மிஸ்ஸிங் டாக்குமெண்ட், என்ன ரீசன் அதில் சொல்லியிருக்காங்க, அதில் வந்து பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண காப்பி அட்டாச் ஆகியிருக்கா, எஃப்ஐஆர் அட்டாச் ஆகியிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேங்க்கில் எங்கேயாவது கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு டாக்குமெண்ட் தொலைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒருத்தருக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க. அப்படி எழுதி கொடுத்தா அந்த இடத்த நீங்கள் வாங்கக்கூடாது. ஸோ ஏதாவது மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் அதற்கான ப்ராப்பர் ரீசன் இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நீங்கள் செக் பண்ணி. அந்த முப்பது வருடத்தில் எந்த ஒரு ரெக்கார்டுமே இல்லை, அதாவது பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த மிஸ்ஸிங் டாக்குமெண்ட் அப்படிங்கிற மாதிரி வில்லங்கம் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, அடமானம் குத்தகை இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இல்லை அப்படின்னா அந்த வில்லங்கம் வந்து சரியாக இருக்குது என்று அர்த்தம். நீங்கள் வந்து முப்பது வருஷத்துக்கு வில்லங்கம் போட்டு பார்க்குறீங்க, அதில் வந்து எந்த ஒரு தவறான செயலும் இல்லை, வரிசையாக முறைப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் என்ன செக் பண்ணணும் அப்படின்னா அந்த முப்பது வருடத்திற்கும் கிடைக்கப்பட்ட அசல் பத்திரம், அதாவது பத்திரங்கள் வந்து முறைப்படி வரிசையாக தான் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதாவது ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு எழுதி கொடுத்துருப்பாரு, அவங்க குடும்ப வாரிசுகள் வந்து பாக பிரிவினை பண்ணியிருப்பாங்க, ஒருத்தர் தான பத்திரம் பண்ணியிருப்பார். அப்படி பண்ணியிருக்கும்போது ஒருவர் இறந்ததுக்கப்புறம் அதை வாரிசுகள், அதாவது வாரிசுகளை மறைத்து சில பேர் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். சில பேர் அஞ்சு பேர் இருக்க வாரிசுல வந்து மூணு பேர் எடுத்திருப்பாங்க, ரெண்டு பேருக்கு தெரியாமல் விட்டுருப்பாங்க. அவங்க இப்போ செக் பண்ணிவிட்டு அவங்க பிரச்சனைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மாதிரி வாரிசுகளை மறைத்து ஏதாவது பத்திரங்கள் நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் ரொம்ப தெளிவாக செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி பாகப்பிரிவினை பிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேர் மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி உள்ள பேரை அந்த ரெக்கார்டில் கொடுக்காம இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் தெளிவாக செக் பண்ணிடணும். இப்படி நீங்கள் அந்த அசல் பத்திரங்களை, அதாவது நகல் பத்திரங்களை முப்பது வருடங்களுக்கு செக் பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நல்லது. அடுத்தது நம்ம செக் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா பட்டா டாக்குமெண்ட்டுங்க. பட்டா அப்படிங்கிறது வருவாய்த்துறையை சேர்ந்த ஆவணம். ஸோ பட்டா எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பதிவுத்துறையில் முப்பது வருடங்களுக்கு எடுத்து வச்சிருக்க பத்திரங்கள், அதாவது நகல் பத்திரங்களுக்கும் அந்த லிங்க்டு அது வரிசையாக வர்றதுக்கும் இந்த பட்டாவும் சரி செய்ய சரிசமமாக வந்துக்கிட்டே இருக்கணுங்க. அதாவது நீங்கள் எடுத்திருக்க முப்பது வருடத்திற்கும் இந்த பட்டாவும் மேட்ச் ஆகணும். ஆனால் ஒரு ஒரு இடத்துல பிரேக் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அந்த பிரேக்கிங்க்கு அப்புறம் முறைப்படி உங்கள்கிட்ட பத்திரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சு உங்கள் பேரில் இப்போ வாங்கக்கூடிய உங்கள் பேரில் பட்டா வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் வேறு ஒரு பேரில் இப்போதைக்கு பட்டா இருக்குது, அந்த பட் பெயர் வந்து இந்த முப்பது வருடத்தில் உள்ள ரெக்கார்டில் இல்லை அப்படின்னா அந்த பட்டாவை நீங்கள் வந்து சரிபார்த்து கொள்ள வேண்டும். அந்த நிலத்தை வந்து நீங்கள் ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆவணம் என்ன அப்படின்னா சில இடங்களில் வந்து உயில் சொத்துக்களை விற்பாங்க. அப்படி உயில் சொத்து எழுதி கொடுத்து இப்போ அந்த சொத்தை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா யாரோ ஒரு இடத்துல உயில் எழுதி கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் கிரையமோ தானமோ இந்த மாதிரி வரிசையாக ஒரு ஒரு மாற்றி ஒரு ஒரு நடந்திருக்கு. அப்படிங்கும்போது அந்த உயில் வந்து முறையாக யாரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இந்த பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இப்போ கூட அந்த உயிலை எதிர்த்து யாராவது வந்து வழக்கு போடலாம். அப்படி உயில் சொத்துக்களை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் முறையான தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்குவது சால சிறந்தது. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மைனர் சொத்துக்கள், அதாவது சில பேர் வந்து கார்டியன் கொடுத்து சொத்துக்களை எழுதி வைப்பாங்க, உயிலோ தானமோ. அந்த மாதிரி மைனர் சொத்துக்களை யாராவது விற்றுருந்தாங்க அப்படின்னா அதுவும் வந்து நீதிமன்றத்தில் முறையான அனுமதி பெற்று விற்றுருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்படி முறையான அனுமதி பெற்று விற்றுருந்தாங்க அப்படின்னா அந்த நிலத்தை நம்ம வாங்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் அந்த முப்பது வருடத்திற்கு லிங்க்டு டாக்குமெண்ட் அசல் பத்திரம் எடுத்து வச்சுருக்கீங்க, அதற்படி தான் அந்த இடத்திற்கு வீடாக இருந்தால் அந்த இடத்திற்கு வீட்டு வரி ரசீது, அதாவது ரசீதுகள் கட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அவங்க தொடர்ச்சியாக அந்த பெயரில் தான் நடந்திருக்கா வீட்டு வரி ரசீது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மின் இணைப்பு ரசீது, அதாவது மின் கட்டண ரசீதும் அந்த லிங்க்டு டாக்குமெண்ட், அதாவது வில்லங்கம் போட்டு பார்த்த பத்திரங்களின் அடிப்படையில் தான் இந்த இணைப்புகளின் பெயர் ரசீது இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப தெளிவாக செக் பண்ணிக்கணும். அடுத்தது, நீங்கள் வாங்க போகிற நிலத்தை ஒரு அரசாங்க சர்வேயரை கூப்பிட்டு அளந்து அதை தெளிவாக செக் பண்ணிக்கணும். யார் ப்ரைவேட் சர்வேயரை யாரும் கூப்பிட வேண்டாம், ஆளுங்க இருப்பாங்க. நீங்கள் அரசாங்கத்தில் உள்ள சர்வேயரை கூப்பிட்டு அந்த இடத்த அளந்து பார்த்துக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த இடத்த அளந்துட்டு அவங்க ஒரு எஃப்எம்பி உங்களுக்கு தருவாங்க. அதில் தெரிஞ்சிடும் நீங்கள் வாங்க போகிறது மனை நிலமா இல்லை விளைச்சல் நிலமா, அதாவது நஞ்சை புஞ்சை தரிசு நிலங்களா அப்படிங்கிறத நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எஃப்எம்பி வந்து நீங்கள் அரசாங்க சர்வேயரை கூப்பிட்டு அளந்து பார்த்ததுக்கப்புறம் வாங்குவது நல்லது. ஏன் அப்படி இன்னொன்று சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வாங்கக்கூடிய மனை வந்து அதாவது டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கா, அதாவது மாநகராட்சியாக இருந்துச்சுன்னா சிஎம்டிஏ அப்ரூவல் இருக்கா, நகராட்சி ஊராட்சியாக இருந்தால் டிடிசிபி அப்ரூவல் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கணும். நாளைக்கு உங்களை வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதாள சாக்கடை திட்டம், மின் இணைப்பு, குடிநீர் வசதி எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து அந்த மனை அப்ரூவல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த சலுகைகள்லாம் பெற முடியும் அரசாங்கத்திடமிருந்து. ஸோ வந்து உங்கள் மனை வந்து டிடிசிபி அப்ரூவல் இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக நீங்கள் செக் பண்ணிக்கணும். சரி, இப்போ நீங்கள் ஒரு நிலத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் செக் பண்ண வேண்டியது பத்திரம், பத்திரம் சார்ந்த ஆவணங்கள், பட்டா சார்ந்த ஆவணங்கள், உயில் சொத்தா, அதாவது Minor சொத்துக்களாக, வீட்டு வரி ரசீது, புலப்படம், இதெல்லாம் வந்து நம்ம சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த நிலத்தை, அந்த வீடு இல்லை மனையை தாராளமாக வாங்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Paatti Village Tips Channel வந்து நிறையா வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.